வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. GNANAKKAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று சிந்திக்க இருக்கும் தலைப்பு மனம் ஒரு சிறை. சிறை என்றாலே ஒரு பயம் எல்லோருக்கும் இருக்கும். ஏன்னா அதை அப்படி காமிச்சிருப்பாங்க. சிறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடூரமான ஒரு விஷயம். ஏன்னா அப்போ தானே அந்த குற்றங்கள் குறையும். அப்படி ஒரு விஷயம் சொன்னால் தானே அந்த மக்கள் வந்து ஒரு ஒழுக்க பழக்க வழக்கங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, மனம் ஒரு சிறை. சார், நாங்கள் ஒன்றும் அந்த மாதிரி சிறையில் இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. நாங்கள் எப்பவும் போல் சந்தோஷமாக நிம்மதியாக ஹாப்பியாக தான் இருக்கோம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சரி, ஓகே. அதுவே ஒரு சிறை தான், ஒரு மாயை தானே. நம்ம வந்து நம்மளுக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்கிறோம், ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை வாழ்ந்துட்டுருக்கோம். அதுதான் உண்மை. எப்படி கற்பனை? நாங்கள் ரியாலிட்டியில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். சரி, ஓகே. உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்கன்னு போய் சுழற்சி பாருங்கள். கால சுழல் திரும்ப திரும்ப அதையே தான் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. ஒரு நாளைக்கு இது கெட்டது அப்படின்ட்டு அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போவோம். சில நாட்கள் கொஞ்சம் இல்லை இது வேணும் வேணும் வேணும்ன்ட்டு வருவோம். சில நாள் வேண்டும், சில நாள் வேண்டாம், சில நாள் வேண்டும், சில நாள் வேண்டாம் அப்படிங்கிற மாற்றி மாற்றி நம்ம அதையே தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போது ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இப்போது ஒரு விலங்கு கோழி இருக்குல்ல, அது கோழி வந்துட்டு ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு அது ஒரு ஒரு விஷயத்தில் லாக் ஆகும். எப்படின்னா, ஒரு கோழியை வந்து ஒரு கூடையில் மூடி வச்சு அது சுற்றியும் ஒரு கோடு போட்டுட்டு அந்த கூடையை நீங்கள் எடுத்துட்டிங்கனாலும் அந்த கோட்டை விட்டு அந்த கோழி போகாது. நம்மளை சுற்றி ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். அதை போன்று தான் மனிதன் இருக்கிறான். வாழ்வின் நோக்கமே தெரியாமல் இருக்கக்கூடிய மனித கூட்டங்கள் தான் இப்போ அதிகமாக இருக்குது. பிறந்த உடனே நம்மளை சுற்றி ஒரு கட்டமைப்பு உருவாக்கிறாங்க. நீ இதை பண்ணணும், நீ அதை பண்ணணும், நீ இதுக்கு தான் பிறந்திருக்க, அதுக்கு தான் பிறந்திருக்க. ஜாதகம் முடிஞ்சு போச்சு. ஜாதகத்தை வச்சு நீ இப்படி தான் இருக்கணும், நீ இதுதான் ஆகணும், நீ இப்படி தான் ஆக முடியும், உன்னால் இது ஆக முடியாது, அவ்வளோதான். ஜாதகம் உன்னுடைய ப்ளூ பிரிண்ட், முடிஞ்சு போச்சு. இப்படியே நாம் வந்து இந்த மனம் எனும் சிறைக்குள்ள மாட்டிக்கிறோம். மனம் ஒரு சில விஷயங்களை, நம்ம சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பது, கேட்பது, உணரக்கூடிய விஷயங்களாலையும் பல முன் அனுபவங்களாலையும் இனி வர தகவல்களை நிறைய சேகரித்தும் ஒரு முடிவு பண்ணி இது நல்லது, இது கெட்டது, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், ஒரு வட்டத்துக்குள்ளே வாழக்கூடிய விஷயந்தான் மனிதனுடைய மனம்.
சரி, மனம் இயங்கிக் கொண்டிருக்கும் போது மனம் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நாம் இறை உணர்வு பெற முடியுமா? இறை உணர்வு பெறுவதற்கான சிறந்த வழி துரியாதீத தவம் என்பது இதற்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். மனித மனம் எதிர்காலத்திலேயோ கடந்த காலத்திலேயோ எதிர்கால கனவுகள் பற்றிய ஆசையினாலையும் கடந்த கால அனுபவங்களால் ஏற்பட்ட பயத்தினாலையும் மாட்டிட்டு தவிச்சிட்ருக்கு. மனிதனுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோன்னு வேணும், அதுக்கு தன்னை நிலைநிறுத்தி கொள்ள ஏதோனும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் மனம். நான் இருக்கணும் அப்படின்னா மன ஓட்டம் இயங்கிட்டு இருக்கணும். நான் இல்லைன்னா நான் சுத்த வெளியோடு இருந்து இறைவனாக மாறிடுவேன். அப்போ ஓஹோ, அங்கே இருட்டுக்குள்ளே போயிட்டு யார் இருக்கிறது, ஐயோ நம்மளால இருக்க முடியாது, நான் வந்து இங்கே எனக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ அற்புதமான கடவுளுக்கு நிகரான சக்தி உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எதை நினச்சாலும் அது உடனே உங்கள் கண்ணு முன்னாடி வரும். ஒரு கிலோ தங்கம் நினைக்கிறீங்கன்னா ஒரு கிலோ தங்கம் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கான பிடிச்ச மாதிரி ஒரு நிலம், அதில் இருக்கக்கூடிய மரஞ்செடி கொடிகள், நீர்நிலைகள், மனிதர்கள், உறவுகள், இதெல்லாம் படைப்பீங்களே. அந்த மாதிரி தான் மனமும் தனக்கான ஒரு உலகத்தை படைத்து கொண்டு உங்களை சிறைபிடித்து வைத்துள்ளது. அப்போது இந்த சிறையிலிருந்து மீள முடியுமா? ரெண்டு பேர் காவலுக்கு இருக்கிறாங்க. இத்தனை நாளாக நான் மலையில் தலையில் ஒரு மூளை தான் இருக்குன்னு நினச்சப்போ ரெண்டு மூளை இருக்காமா, லெஃப்ட்டு ரைட்டு. எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கக்கூடியது லெஃப்ட்டு, நேர்மறையான சிந்தனைகள் இருக்கக்கூடியது ரைட்டுங்கிறாங்க. சிந்தனை ஆற்றல் அப்பப்போ அது வேலை செய்யும் போது தான் நாம் வந்து மனத்திலிருந்து கொஞ்சமாவது வெளியே வர முடியும். அப்போ இன்னொன்று வந்தால் தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சுன்னா மனசு என்ன பண்ணும்? தம்பி நீயே பார்த்துக்க, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து அப்படின்னு ஓடிடும் மனசு. அப்போ என்ன பண்ணுறோம்? ஐயோ என்ன பண்ணுறேன்னு தெரியலையே ஆண்டவா அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி ஒரு நிமிஷம் எண்ணமற்ற நிலையில் இருக்கிறோம். அப்போது ஒரு அமைதி கிடைக்குதா? அதுதாங்க உண்மை. நம்ம மனம் என்னும் மாயையிலேயே சுற்றிட்டு இருக்கோம். மாயை மாயை மாயைன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு துன்பம் வருதா, அது உங்கள் மனம் கொடுத்த ஒரு மாயை. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா, அதுவும் உங்கள் மனம் கொடுத்தது ஒரு மாயை தான். இன்ப துன்ப உணர்வுக்கு காலங்களுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் இறைவனுடன் இணைந்தால் மனம் அது இயங்காது. இப்போது மனம் வந்து இப்போ நீங்கள் சுத்த வெளியில் இணைஞ்சிட்டிங்கன்னா மனம் இயங்காது.
எண்ணமற்ற நிலைக்கு போயிடுவீங்க. அப்போ எப்படி மனசுக்கு வேலை இருக்கும்? மனசு எப்படி நான் இல்லாமல் நீ எப்படி வாழுவ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனம் உங்களுடைய அந்த இறைவனுக்கும் உங்களுக்கும் உள்ள இடைவெளியே அந்த மனம்தான். இந்த மனதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடக்கும் பொழுது துரியாதீத தவத்தில் நாம் இந்த மனதை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆளும் பொழுது இறைவனுக்கு நிகரான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இப்போ துரியாதீதம் தவம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே பற்றற்ற நிலை கண்டிப்பாக கைகூடி இருக்கும். ஏன்னா மனம் தியானம் செய்யும் பொழுதே மனம் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஓ, நீ தான் எல்லா வேலையும் பண்ணுறியா அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்ம தியானம் பண்ணாமல் கண்ணை முழிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, இப்போது சினிமா படத்தில் ஒரு கேரக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கேரக்டர் அப்படியே கொஞ்சம் நேரம் பார்க்க பார்க்க நீங்கள் அந்த கேரக்டராக மாறிடுறீங்க பார்த்தீங்களா? அப்படியே மனம் ஓட்ட ஓட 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 மனதோடு இணைஞ்சு மனமாக மாறி நீங்கள் ஓட ஆரம்பிச்சிருவீங்க. ஒன்றுமே இருக்காது ஒரு விஷயம், அப்படியே உயிர் துடிச்சு அப்படியே ஒன்றும் அற்ப விஷயமாக இருக்கும், அப்படியே ஆனந்தத்தில் எல்லாம் மாயை. மனம் அது சிறைதான். நீங்கள் வெளியே வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? அப்போ தான் பெரிய பணக்காரங்களுக்கெல்லாம் ஒரு ஜெயில் கட்டிகிட்டு இருக்காங்க நம்மளை பாலைவனத்தில். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உள்ளே எல்லாமே இருக்கும், ஒரு சிட்டியே இருக்கும். ஆனால் ஜெயிலு கண்ணாடி வெளியே வர முடியாது. என்ன தான் இருந்தாலும் நூறு கிலோமீட்டருக்கு உங்களுக்கு ஒரு சொர்க்கத்தையே கட்டி ஒரு ஜெயில் மாதிரி வச்சுருந்தா அது ஜெயில் தான், ஆன்மாவுக்கு திருப்தி கிடைக்காது. நீங்கள் என்ன தான் இல்லை ஒரு பத்து கிலோமீட்டர் அகண்ட விரிஞ்ச அந்த பூமியில் ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தான் நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னாலும் அது சுதந்திரம் தான். ஆக மனதை கடந்த நிலையை அடைந்தால் இறை உணர்வு பெறலாம். உண்மையான சுதந்திரம் அங்குதான் உள்ளது. எல்லாம் மாயை தான். உங்களுக்கு ஏற்படும் இன்ப துன்ப உணர்வு எல்லாமே இந்த மனம் எனும் ஏற்படுத்தும் மாயை தான். அதனால் சிந்திங்க, அனைத்து விஷயங்களையும் மேன்மை பெறுங்க. மீண்டும் ஒரு